கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 பேதுருவின் நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே பல்வேறு ஆசைகளோடு கனவுகளோடு வாழ்கிறான். ஆனாலும் அவன் கடந்து போக வேண்டிய பாதைகள் மிகவும் நெருக்கமானவைகளாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே மனிதனுக்கு பாடுகளை அனுபவிக்கிறதே தேவன் நியமித்திருக்கிறார். அதை ஒருவராலும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த பாடுகளெல்லாம் கொஞ்ச காலம் என்பதை தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார். அதாவது இந்த வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை. இந்த பாடுகளெல்லாம் நித்தியமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இந்த பாடுகளுக்கெல்லாம் முடிவே இல்லை என்று சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் நம்முடைய பாடுகளுக்கு முடிவு வரும். நம்முடைய பாடுகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். மட்டுமல்ல, இந்த பாடுகளின் வழியாக நாம் செல்லும் பொழுது தேவன் நமக்கு நித்திய மகிமையை வைத்திருக்கிறார். அந்த நித்திய மகிமை என்பது அந்த மகிமை என்றென்றைக்கும் இருக்கும். அந்த நித்திய மகிமையை சுதந்தரிப்பதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். ஆகவே நம்முடைய பாடுகள் கொஞ்ச கால பாடுகள் தான். இந்த கொஞ்ச கால பாடுகளை நாம் சகித்தோமானால் தேவனோடு நித்திய நித்தியமாக நாம் சமாதானமாக சந்தோஷமாக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை சகித்தார். அவரோடு கூட நாமும் பாடுபட்டால் அவரோடு கூட நாமும் ஆளுகை செய்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வருகிறார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய வருகைக்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபம் என்று நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாடுகளை குறித்து கலங்காமல் அவைகளிலே நாம் சந்தோஷப்பட்டு கர்த்தருக்குள்ளே நம்மை திடப்படுத்தி கொண்டு முன்னாக செல்லும் பொழுது தேவன் தாமே நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்மை பாடுகளின் வழியாக நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி அவர் சீர்படுத்தி நம்மை நிலைநிறுத்துவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கொஞ்ச காலம் பாட அனுபவிப்பதனாலே நித்திய கன மகிமையை சுதந்திரித்து கொள்ள முடியும் என்ற தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. கர்த்தர் தாமே எங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி நிலைநிறுத்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.